பேரண்ட்ஸ்க்கு ஒண்ணு சொல்லணும், ரொம்ப சின்ன விஷயம், ஆனா மன்னிச்சுக்கோங்க, பல பேரண்ட்ஸ் அதை மனசுல வாங்கவே இல்லை. எக்காரணத்தை முன்னிட்டும் உங்கள் பிள்ளைகளை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பிடாதீர்கள். Don't compare. கம்பேரே பண்ணாங்க. ரோஜாவை மல்லிகையோடு ஒப்பிட முடியாது, மல்லிகையை தாழம்பூவோடு ஒப்பிட முடியாது, தாழம்பூவை தாமரையோடு ஒப்பிட முடியாது. கடவுளின் படைப்பில் ஒருவரோடு இன்னொருவரை ஒப்பிடவே முடியாது. யாரையும் யாரோடும் ஒப்பிடாதீர்கள். அவனும் டென்த் படிக்கிறான், நீயும் டென்த் படிக்கிற, அவன் படிக்கிற அதே ஸ்கூல்ல தான் நீயும் படிக்கிற, அவன் எப்படி இருக்கிறான் பாரு, அவன் என்ன மார்க் வாங்குறான் பாரு, நீ எப்படி வாங்குற பாருன்னா, அப்பா அம்மா வெவ்வேற, அப்பா அம்மா வெவ்வேற என்ன அர்த்தம்? மார்க் வாங்குறது நம்ம ஜீன்லயே இல்லைன்றான். தேவையா அது? தேவையா? எக்காரணத்தை முன்னிட்டு நம்முடைய குழந்தை